இசைக்கடவுள் ஐயா இளையராஜா அவர்கள் கோவில்பட்டி வந்தால் இந்த கோயிலுக்கு வராமல் போக மாட்டார். காவல் காக்கும் அய்யனார் கோவில். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா கோவில்பட்டி பக்கத்தில் அச்சங்குளம்ங்கிற கிராமத்தில் தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அச்சங்குளத்து ஊருக்குள்ளே இருக்கிற கோவில், உலகம்மா கோவில். பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா ஊர் பக்கத்திலே இருக்கிற கோயில், லிங்கம்மா ஆலயம். இது அந்த அச்சங்குளத்தில் தான் இருக்குது. அங்கேருந்து அப்படியே மெயின் ரோட்டுக்கு வந்தீங்கன்னா இது வந்து கோவில்பட்டி போகிற ரோடு. அங்கிட்டா போனால் கோவில்பட்டி பார்த்தீங்களா, போட்டிருக்கா கோவில்பட்டி. இங்கிட்டா போனால் பசுவந்தானை. அந்த ரெண்டு ஊருக்கும் நடுவில் கோவில்பட்டிலேருந்து வந்தால் ரைட் சைடு ஒரு ரோடு போகும். பாருங்கள், தண்ணிலாம் அழகாக போகும், தண்ணி வசதிலாம் உண்டு. ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த கோயில் தலங்கள். அதாவது நிறைய பேருக்கு வந்து நன்மைகள் நடந்திருக்கு அய்யனார் கோயிலில். மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் உள்ளே போகணும் பார்த்தீங்களா, அவ்வளோதான். அப்படியே உள்ளே வாங்க, வந்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ பச்சை பசேர்னு அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா.
அருமையாக இருக்கு. இப்படி.
ரொம்ப நல்லாயிருக்கும் கோயில். நீங்கள் வந்தாலே மன நிம்மதி, அவ்வளோ நிம்மதியாக இருக்கும், அவ்வளோ ஆனந்தமாக தெரியுது பார்த்தீங்களா. அவ்வளோதான் தெரிஞ்சிருச்சா. அப்படியே உள்ளே வாங்க, அந்த வெள்ளை பில்டிங் தெரியுதா படம், அவ்வளோதான் கோயில். அந்த கோயிலுக்கு உள்ளே போகும்போதே வாசலில் கருப்பசாமி இருக்கும். கருப்பசாமி என்றாலே காவல் தெய்வம், ஐயனாரும் காவல் தெய்வம் தான். கருப்பசாமி வந்து நம்ம கஷ்டங்கள், நம்ம குடும்பத்தில் நம்ம அப்பா அம்மா இருக்கிற மாதிரி நம்ம கூட இருப்பாங்க கருப்பசாமி. கருப்பசாமியை கும்பிட்டுட்டு உள்ளே போய் ஐயனாரை கும்பிடுவாங்க எல்லாரும். இதுதான் அய்யனார் கோவில். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது அய்யனார். அப்படியே ஐயனாரை கும்பிட்டுட்டு கருவறை, இந்த அய்யனார் இந்த கோயிலுக்குள்ளே இருக்கிற கருவறை. நான் வெளியே இருந்து தான் எடுத்தேன். இன்றைக்கி பார்க்க பூசாரி வரல. வெளியில் ஆனால் திருநீர் குங்குமம் இருக்குது. வெளியே வந்து ஒரு ஆணை சிலையில் செஞ்சு வச்சுருக்காங்க. இது 2 சாமி, 3 சிலைகள், அப்புறம் நிறைய சிலைகள் உள்ளே இருக்குது. நல்லா கும்பிட்டுக்கோங்க, நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். ஐயனாருக்கு வெளியிலேயே அந்த கருவறைக்கு வெளியில் இந்த விநாயகர் கோயில் இருக்குது. இதெல்லாம் அந்தந்த காவல் தெய்வங்கள். நிறைய பேர் உண்டு, சொல்கிறதுக்கு டைம் இல்லை. இந்த குதிரை வந்து பார்த்திங்கன்னா அந்த அச்சங்குளங்கிற கிராமத்தில் வந்து ஒருத்தர் பேக்கரி, ஸ்வீட் கடை, பேக்கரி இதெல்லாம் வச்சுருக்கிறாரு. அவருடைய கனவுல வந்து அய்யனார் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி 2 குதிரை செஞ்சு வை அப்படின்னோடனே அவர் மறுநாளே அதுக்குண்டான வேலையை பார்த்து குதிரை செஞ்சு வச்சார். சாமி கனவுல வந்து சொல்லி அவர் வந்து அந்த குதிரை செஞ்சார். கோயில் கட்டும் போது இந்த குதிரை கிடையாது, இடையில தான் அந்த குதிரை கட்டியிருக்காங்க, செஞ்சுருக்காங்க. அது வந்து சாமி கேட்டதுனால அந்த ஊரில் இருக்கிற ஒரு பெரிய மனுஷன் அவருடைய சொந்த செலவில் அந்த குதிரையை உருவாக்குனார். நான் கூட ரொம்ப நாளாக அந்த கோயிலுக்கு, அய்யனார் கோயிலுக்கு வந்து வீடியோ போடணும்னு நினச்சேன். ஆனால் எனக்கு போடுறதுக்கு டைமும் கிடைக்கல. நான் வேறு ஆல்பம் சாங் அது இதுன்னு பண்ணிக்கிட்டு இருந்ததால், காமெடி கிமெடின்னு எடுத்ததுனால எனக்கு அதில் பெரிய ஈடுபாடு இல்லாமல் இருந்துச்சு. ஒரு நாள் எனக்கு வந்து செவ்வாய்க்கிழமை நினைக்கிறேன், என் நல்லா தூங்கிட்டு இருந்தேன். என்னுடைய கனவுல வந்து இந்த அய்யனார் குதிரை வந்து கனவுல வந்துச்சு. இந்த மாதிரி வீடியோ எடுத்து போடுற மாதிரி கனவு கண்டேன். அப்புறம் தான் நினச்சேன், சரி ஏற்கனவே நினச்சிருந்தோம், கனவுல வேறு வந்துருச்சே, அப்போ வீடியோ எடுத்து போடுவோம் அப்படின்னு தான் இந்த வீடியோ நான் பதிவிடுறேன். நீங்கள் பார்க்குற அனைத்து நண்பர்களும் உங்கள் அண்ணன் தம்பி, உங்கள் சொந்த பந்தம், அக்கா தங்கச்சி, அம்மா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இந்த கோயிலை பற்றி தெரியணும். எல்லோரும் கோயிலுக்கு வாங்க. நீங்கள் இந்த அய்யனார் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு போனாலே போதும். ஒரு 4 50 காசு கற்பூரம் கொளுத்துனாலே போதும். நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். நீங்கள் வந்து இந்த கோயிலை அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு எதுவுமே கேட்க மாட்டாங்க. வந்து சாமி கும்பிட்டாலே போதும். ஐயனார்னாலே காவல் தெய்வம். நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்தையும் பாதுகாப்பாளர், பாதுகாப்பாக பார்ப்பார். எல்லாத்தையும் காவலாக இருந்து எல்லாத்தையும் காக்கிற தெய்வம், குடும்பத்தையே பாதுகாக்கிற தெய்வம் தான் அய்யனார். நீங்கள் எல்லோரும் இந்த கோயிலுக்கு வரணும், சாமி கும்பிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் நினச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.